வேலாயுதம் படத்துல வந்து நீங்க செய்யற உப்புமாவை பார்த்து எல்லாம் தெரிச்சு ஓடுவாங்க அப்ப படத்துல.
ஆமா.
இங்க எப்படி வீட்ல எப்படி உங்களோட சமையலுக்கு?
ஆக்சுவலி இங்கே நான் வந்து அசிஸ்டன்ட் ஷெஃப் மாதிரி, மெயின் ஷெஃப் வந்து அம்மா தான்.
ஓகே.
ஸோ பட் குக்கிங் பிடிக்காத இல்லை தெரியாத அப்படி கிடையாது. டைமிங் வந்து கொஞ்சம் ஸோ மெயின் வந்து இப்போ சாட்டர்டே சண்டே இல்லைன்னா அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது நான் கம்ப்ளீட்லி கிளாஸ்ல தான் இருப்பேன்.
செட் ஆகல.
இப்போ வீக் டேஸில் ஏதாவது வச்சுட்டு வாங்க. இப்போ அவங்களுக்கு வெளியே போகணுன்னா கண்டிப்பாக ஏதாவது எல்லாம் சமைச்சிட்டு வாங்க. பட் மெயின் வந்து அம்மா தான்.
மெயின் செஃப் அவங்க தான்.
ஆமா.
இது என்ன அசிஸ்டன்ட் செஃப் கிட்ட உங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷஸ் என்ன இவங்க கிட்ட சமைச்சு இந்த 10 இயர்ஸ்ல?
இல்லை, இங்கே ஒரு ஸ்பெஷல் ஃபிஷ் கறி இருக்கு, ஆலப்புழை ஃபிஷ் கறி.
ஓ ஓ,
அது கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இங்கே இருந்து. ஸோ பெஸ்ட் திங் அந்த மாதிரி ஃபிஷ் கறி எல்லாம் டிஃப்ரெண்ட்.
ஆத்தென்டிக்கா இருக்கும் அவங்க ஊர் ஸ்டைல்ல. சொல்லியிருக்காரு, உங்ககிட்ட சொல்லியிருக்காரு ரொம்ப பிடிக்கும் அது.
ஆக்சுவலி அவங்க வந்து ஃபுட்டி தான். ஸோ ஃபுட்டு கொடுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்.
கிரிட்டிக்
கிரிட்டிக் பண்ணி இப்போ இங்கே இந்த ஊர்ல எந்த எந்த ஷாப்ல என்னென்ன கிடைக்கும், எந்த டைப் ஃபுட்டுன்னு உங்களுக்கு வேணும். இப்போ ரொம்ப
இந்த ஏரியா மட்டும்
இந்த ஏரியால
ட்ரிவாண்ட்ரம்.
ட்ரிவாண்ட்ரம்.
ஸோ இப்போ கொஞ்சம் கம்மியாயிட்டேன். ஒரு 2 to 3 years முன்னாடி ரொம்ப
தேடி தேடி போய் சாப்பிடுவீங்களா நீங்க
ஃபுட் வ்ளாகிங் எல்லாம் பண்ணுவேன்.
vlogging எல்லாம் பண்ணிருந்தேன்.
போயிட்டா?
ஃபுட் வ்ளாகிங் எல்லாம் பண்ணுவேன்.
ஓ.